கதை பக்கம் வழங்கும் ஒரு kutty கதையை கேட்கலாமா? அன்று சந்தீப் அமைதியாக மொட்டை மாடியில் படுத்துக்கொண்டு நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டு இருந்தான். அப்போது பக்கத்து வீட்டு கோப்பு மாமா, என்னப்பா சந்தீப், நட்சத்திரங்களையெல்லாம் கணக்கெடுத்து முடிச்சிட்டியா என்று கேட்டவருக்கு, அடப்போங்க அங்கிள், ஆஃபீஸ் முடிஞ்சு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வெளியிலேயே சாப்பிட்டுட்டேன், அதான் நேராக மொட்டை மாடிக்கு வந்து படுத்துட்டேன் என்று கூறினான். கோப்பு மாமாவும் சந்தீப்பும் ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் வசித்து வருபவர்கள். இருவரும் மொட்டை மாடி ஃப்ரெண்ட்ஸ். இரவில் இருவரும் மேலே வந்து படுத்து தூங்குவது அவர்கள் வழக்கம். இருவரும் வெகுநேரம் ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க கோப்பு மாமா சந்தீப்பிடம், ஏன்பா உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் என்றவரிடம், கேளுங்க அங்கிள் என்று கூறினான். ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்ச நாளா நீ ரொம்ப சோகமாகவே இருக்கியே, முன்ன மாதிரி கலகலப்பாகவே இல்லை. அங்கிள் கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சா சொல்லு, இல்லைன்னா வேணாம்ப்பா என்றார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, ஆஃபீஸில் ஒரே டென்ஷன், எப்பவும் ஏதாச்சும் வேலை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, தினமும் ஏதோ ஒரு புது பிரச்சனை தான், இதில் அந்த ஊருக்கு போ இந்த ஊருக்கு போன்னு வேற அனுப்பிடுறாங்க. உங்களுக்கே தெரியும் வீட்லேயும் நிறைய பிரச்சனை இருக்குன்னு, எவ்வளோதான் சமாளிக்கிறது, வாழ்க்கையே பிடிக்கல அங்கிள், அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது கண்காணாமல் போயிடலாமான்னு தோணுது அங்கிள் என்று புலம்பினான். இதை கேட்ட கோபு அங்கிள், புரியுதுப்பா, உன் கஷ்டம் புரியுது, எல்லாம் சரியா போயிடும் என்று ஆறுதலாக பேசினார். அப்படியே உறங்கி போக காலை விடிந்தது. சீக்கிரம் எழுந்த கோபு அங்கிள் எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பித்து விட்டார். கொஞ்சம் லேட்டாக எழுந்த சந்தீப் குட் மார்னிங் அங்கிள் என்று சொல்லிவிட்டு அப்படியே படுத்துக்கொண்டு வானத்தை பார்க்க, அப்போது பறவைகள் கூட்டமாக அழகாக அணிவகுத்து இரை தேடி பறந்தது. இதை பார்த்த சந்தீப், பாருங்க அங்கிள், இந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை போல, ஜாலியாக பறந்துட்டுருக்கு, பேசாம ஒரு பறவையாக பிறந்திருக்கலாம் போலையே என்று கூறினான். இதை கேட்ட அங்கிள், என்னப்பா எவ்வளவு சாதாரணமாக பறவைகளோட வாழ்க்கையை பற்றி சொல்லிட்ட, பறவைகளுடைய தினசரி வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு சுலபம் இல்லைப்பா, நான் தான் பார்க்குறேனே பாரு, இந்த பறவைகள் எல்லாம் அங்கே இருக்கிற அந்த டால் பில்டிங்கில் போய் உக்காந்துக்கும், அப்புறம் அங்கிருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் பயணிக்க தொடங்கும். ஒவ்வொரு பறவையின் பாதையும் வேறு, அந்த இரை தேடி செல்லும் பாதையில் ஏற்படும் அனுபவங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள் இவை அனைத்தையும் அவை தனியாகத்தான் சந்தித்தாக வேண்டும். யாரையும் துணைக்கு அழைப்பதில்லை. இப்படி அயராமல் தன் வேலையை செய்து மறுபடியும் அந்தி சாயும் வேளையில் அனைத்து பறவைகளும் இங்கு கூடிவிடும். சில சமயங்களில் ஒரு சில பறவைகள் வராமல் கூட போகும்.
பிறகு இங்கிருந்து தன் கூட்டிற்கு கூட்டமாக பறந்து செல்லும். ஒவ்வொரு பறவைக்கும் தனி பயணம், தனி பாதை, தனி இலக்கு. அதில் வரும் சவால்களை எதிர்கொண்டுத்தான் ஆக வேண்டும். அப்படியிருந்தும் ஒரு நாளும் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து பயணித்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த சின்ன பறவைக்கு இவ்வளவு மனோதிடத்தை யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னு தெரியல. இந்த பறவைகளோட வாழ்க்கை நெறியை பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்குதுப்பா என்று கூறினார். அவரின் வார்த்தைகள் சந்தீப்பிற்கு மிக தெளிவாக புரிந்தது. சரி சந்தீப், நான் கீழே போறேன், நைட்டு பார்க்கலாம் என்று கூறிவிட்டு சென்றார். சிறிது நேரத்தில் சந்தீப் தன்னை தயார்படுத்தி கொண்டு ஆஃபீஸ் கிளம்புவதற்காக தன் வண்டியை ஸ்டார்ட் செய்து கொண்டிருந்தான். அப்போது பால்கனியில் நின்று கொண்டிருந்த கோபு மாமாவை பார்த்து, போயிட்டு வரேன் அங்கிள் என்று கூறிவிட்டு நாலடி சென்றவன் மீண்டும் நின்று கோபு மாமாவை பார்த்து thanks uncle என்று கூறிவிட்டு சென்றவனின் முகத்தில் அவ்வளவு தெளிவும் உற்சாகமும் புதிதாக குடிக்கொண்டிருப்பதை கோபு மாமாவால் உணர முடிந்தது. தான் பேசியது அவனுக்கு புரிந்ததில் அவருக்கும் சந்தோஷந்தான். ஆகவே வாழ்க்கையில் யாருக்குத்தான் கஷ்டமில்லை? அனைவரும் எதையோ தேடிக்கொண்டு போராடிக்கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் போராட்டத்தை புரிந்து கொண்டு சந்தோஷமாக எதிர்கொள்பவர்களுக்கு வானம் வசப்படும். வெற்றியோ தோல்வியோ முயற்சி செய்பவர்களுக்கு வானமே எல்லை. மீண்டும் உங்களை சந்திக்க கதை பக்கம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டி கதைகளை கேளுங்க.